அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது முடி பிரச்சனை, தலையாய பிரச்சனை முடி பிரச்சனை. இன்னைக்கு சின்னவங்களும் சரி, வயசானவங்களும் சரி, டீனேஜும் சரி, எல்லாரும் சரி, குழந்தைக்கே இன்னைக்கு 2-3 வயசு குழந்தைக்கே இளநரை, முடி உதிர்தல், வழுக்கத்தலை, முடியில்லை, அடர்த்தி இல்லை, முடியல வெடிப்பு, பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, இப்படி தலையாய பிரச்சனை. இப்போ பேன் இருக்கா, நீங்கள் என்ன பண்ணுங்க, துளசி இலை, அப்புறம் சீத்தா செடி இலை, அப்படின்னா சீத்தா பழம் சாப்பிட்டு அந்த கொட்டை, பழ சீசனில் பழம் சாப்பிடுவீங்க, அந்த கொட்டையை கழுவி காய வச்சிருங்க. பேன் தொல்லைன்னா கொஞ்சம் ஒரு பிடி துளசி இலை, ஒரு பிடி அந்த சீத்தாப்பழம் கொட்டை இலை கிடைச்சா இலை, அப்படி இல்லைன்னா அந்த கொட்டை ரெண்டையும் அரைச்சி அதை வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணி விட்டுடுங்க நைட்டில். காலையில் பாருங்க, இது மாதிரி வாரத்தில் 2 நாள் சேர்க்க பேன் தொல்லை போயிடும். பொடுகு தொல்லைக்கு இப்படி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் முடி உதிர்தல், இளநரை, இதுக்கெல்லாம் வந்து உங்களோட நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் சத்து பத்தலை, எல்லா கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடணும். புரியுதுங்களா? டென்ஷன் இருக்கக்கூடாது, அழுக்காக வச்சுக்கக்கூடாது. வாரத்தில் 2 நாள் 3 நாள் தலை குளிச்சுக்கணும். புரியுதா? ஜென்டில் மசாஜ் கொடுக்கணும். அதுக்குன்னு ஹேர் ஆயில் இருக்குது. அதே போல் இளநரைக்கு நல்ல ஹேர் ஆயில் இருக்குது. உள்ளுக்கு மெடிசன்ஸ் கொடுக்குறோம். நல்ல அடர்த்தியான முடியும் வளர ட்ரீட்மெண்ட் இருக்குது. கூட நீங்கள் செய்ய வேண்டியது ட்ரீட்மெண்ட்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம். ஹேர் ஆயில், மெடிசன்ஸ் எல்லாம் நல்ல பிளட் சர்க்குலேஷனுக்கு கொடுப்போம், நல்ல ஹேர் க்ரோத்துக்கு கொடுப்போம், எல்லாம் பார்த்துக்கலாம். செய்ய வேண்டியது சாப்பாடு, அதை ப்ராப்பராக நாங்கள் சொல்கிற டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா முடி பிரச்சனையே இருக்காது. நீங்கள் வாழை இலையில டெய்லி சாப்பிட்லாம். வசதியானவங்க வெள்ளித்தட்டில் சாப்பிட்லாம். அப்போல்லாம் அகப்பைன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் ஸ்பூனு, ஸ்டெயின்லெஸ் அதெல்லாம் அப்போ கிடையாது. நம்ம தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, கொட்டாங்கச்சி, அதில் பண்ணது தான். அதில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், ஸ்பூனு, கப்பு, பவுலு, கரண்டி எல்லாம் அதில் வந்துருச்சு. அதை நம்ம பயன்படுத்துகிறோம் சமைக்கும்போது. அதில் நம்ம பயன்படுத்தினா நம்ம சமையலில் இருக்கிற நச்சுத்தன்மைகள், அந்த தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, கொட்டாங்கச்சி, அந்த அகப்பை, கரண்டி, ஸ்பூன், அது எடுத்துருதான். 99 வருஷம் கேரண்டி. அதெல்லாம் அவ்வளோ நன்மை பயக்கும் மெத்தடு தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அம்மியில் அரைச்சாங்க, உரல்ல ஆட்டினாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாம் எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்.
புரியுதா? கூட பத்தாத்துக்கு ஜங்க் ஃபுட்டு, நல்ல ஆரோக்கியமான உணவு கிடையாது, ஆரோக்கியமான தண்ணி கிடையாது, ஆரோக்கியமான காற்று கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம நல்ல மூச்சு பயிற்சி, நல்ல தண்ணி, நல்ல சாப்பாடு, டென்ஷன் இல்லாமல் எல்லாம் ஃபாலோ பண்ணால் முடி பிரச்சனையே அல்ல, தீர்ந்துடும். அதை விட்டுட்டு இத்தனை ஆயிரம் அத்தனை ஆயிரம் ஷாம்பு, சீக்கா, சோப்பு, ஹேர் ஆயில் என்னென்னவோ, இல்லைன்னா கட்டிங் பேஸ்டிங்லாம் வைக்கிறோம். எவ்வளோ சைடு எஃபெக்ட், எவ்வளோ அலர்ஜி. விருப்பம் இருக்கோ வசதி இருக்கோ அது செய்யுங்க, குறை சொல்ல. நேச்சுரலாக என்ன பண்ண முடியும்? வேணுமா தொடர்பு கொள்ளுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ரிசல்ட் கிடைக்கும், கடைப்பிடிங்க. முடி பிரச்சனையே நம்ம உடல் ஆரோக்கியத்தை காமிக்கிறது தான். உங்களுக்கு ஆரோக்கியம் உடம்புல இல்லை, அதான் முடி பிரச்சனை. உங்களுக்கு ஆரோக்கியமாக இருந்தால் முடி நல்லாயிருக்கும். இவ்வளோதான் விஷயம். இதற்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா? இருக்குது. வேணும்னா கடைபிடிக்க, பலன் அடிக்க. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.